இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தர் கொடுக்கிற கான்செப்டுக்குள்ளதான் உள்ள போகணும். ஒருவேளை MBBS படிக்குது ஒரு பிள்ளைன்னு பாருங்களேன், அதே ஸ்டேட்டில் அதே டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய ஒரு காலேஜ் இருக்குல்ல, இன்ஜினியர் காலேஜ் இருக்கு, அந்த சப்ஜெக்டுக்குள்ள உள்ளேயே போகாது. அது முழுவதும் படிப்பு எல்லாமே MBBS, அதை சம்பந்தப்பட்டது தான். அப்ப தேவனுக்கு அடுத்த காரியங்களில கர்த்தர் உங்களை என்னையும் வைத்திருக்கிறார் என்றால் அதற்கடுத்த காரியங்களை தான் நம்ம கவனம் செலுத்தணுமே தவிர உலகத்தின் ஆகாரத்தை புசித்தோம் என்றால் நிச்சயமாகவே பாழாக்கப்படுவது உறுதி. இந்த பசுக்கள் அனைத்தும் பசுமையான புல்ல மேய்ந்த போது அழகும் கொழு கொழு என்று இருந்தது. சிறிது நேரத்தில் அதே நதியிலிருந்து அவலட்சணமும் பாழாக்குற கேவலமுமான ஒரு 7 பசுக்கள் வருகிறது. இந்த பசுக்கள் வந்து இப்ப பிள்ளை சாப்பிடுறதுக்கு பதிலா எதை சாப்பிடுதுன்னா பசுவையே சாப்பிடுது. பாருங்க, கர்த்தர் நம்மளை அழைத்த அழைப்பு எனப்பட்டது ஒன்று இருக்குது. அந்த அழைப்புல நம்ம எதை கர்த்தர் நமக்கு ஆகாரமா கொடுத்திருக்கிறாரோ அதை புசிக்கணும். பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் உலகத்தின் செய்திகளை சேகரிக்கிறோம், பாதாளத்தின் செய்திகளை சேகரிக்கிறோம், மாம்சத்தின் செய்திகளை சேகரிக்கிறோம். ஆனா இயேசு சொல்றாரு, இதை வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காய் பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்குதுன்னார். யோவான் 6வது அதிகாரம் சொல்லுகிறது, என் மாம்சத்தையும் என் ரத்தத்தையும் பானம் பண்ணுகிறவனை கடைசி நாளில் எழுப்புவார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இயேசுவின் சரீரத்தில் நீ இணைக்கப்படுவாய் என்றால், இயேசுவின் ரத்தத்தில் நீ இணைக்கப்படுவாய் என்றால், உன்னுடைய பாழான ஸ்தலங்களை எல்லாம் கர்த்தர் தேறுதலடைய செய்து உன்னை இந்த உலகத்துல ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சர்வ வல்லமுடைய தேவன் இருக்கிறார். கர்த்தரை விசுவாசிங்க. இந்த 7 பசுக்களை வந்து பசுக்களையே சாப்பிட்டுச்சு. யோசிச்சு பாருங்க, கொழு கொழு என்று இருக்கக்கூடிய பசுவை சாப்பிட்டா இந்த பசுக்களும் கொழு கொழுன்னு தான் இருந்திருக்கணும். ஆனா பார்க்கும்போது அருவருப்பா இருந்துச்சாமா, பார்க்கறதுக்கு அவலட்சணமா கேவலமா இருந்ததாமா. இன்றைக்கு ஊழியக்காரங்களையே ஊழியக்காரங்க பேசிக்கொண்டு இருக்கிறது கேவலமான காரியம், அவலட்சணமான காரியம், அருவருப்பான காரியம். சார், அன்றைக்கு மோசேயினுடைய கை தளர்ந்து போயிடுச்சு sir. The great man of God, கடவுளால் அழைக்கப்பட்ட தேவனுடைய மனிதன் அமலேக்கருக்கு முன்பாக நிற்க முடியல. யோசுவா ஒரு பக்கம் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். மோசேயினுடைய கை தளர்ந்து போயிற்று. ஆரோன் ஒரு பக்கத்திலும் ஊர் ஒரு பக்கத்திலும் வாலண்டியரா வந்து மோசேயினுடைய கையை தாங்கி பிடித்தாங்க. இதனுடைய ரிசல்ட் என்ன?
ரெகுதீமில் யோசுவா வெற்றி பெற்றுட்டாரு. கர்த்தர் பரலோகத்திலிருந்து மோசேட்ட சொல்றாரு, இதை நினைவு கூறும்படி ஒரு புஸ்தகத்தில் எழுதி வை. நீங்க நன்மை செய்தீங்கன்னா கட்டாயம் மேன்மை வருங்க. ஒருவேளை மோசே கூட மறந்து போயிடலாம். பைபிள்ல சொல்லுது, உபாகமத்துல அமலேக்கியரை பற்றி மோசே எழுதி வச்சிருக்கிறாரு, ஆனா உதவி செய்தவர்களை மறந்து விட்டார். ஆனா பரலோகத்தின் தேவன் ஊரின் குமாரனாகிய பெசலேலை ஆசாரிப்பு கூடாரம் செய்யும்படி வினோதமும் ஞானமும் உள்ள ஆவியை தந்து அபிஷேகம் பண்றார். ஆசாரிய ஊழியம் செய்யும்படி ஆரோனையும் ஆரோனுடைய பிள்ளைகளையும் அபிஷேகம் செய்கிறார். கர்த்தருக்காக நீங்க நின்னீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக நிற்பார். கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக உங்களுடைய கரங்களை நீட்டினீங்கன்னா அவருடைய மகிமைக்காக உங்களுடைய கரங்களை அவர் பலப்படுத்துவார். அது இல்லாம பசுவே பசு சாப்பிட்டா அது கொழு கொழு என்றில்ல, அவலட்சணமும் கேவலமா போயிடுச்சு. இப்ப இதுல இருந்து ப்ரமோட் பண்ணுகிறார் ஆண்டவர். வேதவசனம் சொல்லுகிறது, இந்த கேவலமும் அவலட்சணமான நிலைமையில இருந்த இந்த பசு அடுத்து யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிட்டு. இது 7 வருஷம் பஞ்சத்தை குறித்து சொல்லுகிறார். 7 வருஷம் ஆசீர்வாதத்தை குறித்து சொன்னாலுமே புல் சாப்பிடுகிற பசு கொழு கொழு என்று இருந்தது, பசுவை சாப்பிடுகிற பசு அவலட்சணமா போயிடுச்சு. இப்ப இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறார். அப்ப ப்ரமோட் பண்ணணும்னா என்ன பண்றது? முதன் முதல்ல மனுஷனிடத்துல இந்த கனியை விளக்குனாரு. அந்த கனியை புசிச்சதுனால ஏதேன் தோட்டத்தை விட்டு மனுஷனை விளக்கிட்டாரு. இப்ப மனுஷன் வந்து கஷ்டப்படுகிற நிலைமையில ஒரு பாழாக்குனதற்கான அடையாளம், அந்த பூமி பாழா போனதுக்கு அடையாளம் என்ன தெரியுங்களா? முட்செடி தான். பூமி உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், நீ வேர்வையின் பலனை சிந்தி உன் பலனை புசிப்பாய் அப்படின்ட்டார். ஆனா இதே முட்செடியில மோசேயை சந்திக்கிறார். தன்னுடைய மகிமையை முழுவதும் முட்செடியில வைத்து 80 வயதுல மோசேயை சந்திக்கிறார். மோசே தன்னுடைய எல்லா ஆத்ம பாரத்தையும் இழந்து, ஜனங்கள் மேல் வைத்திருந்த கரிசனை எல்லாம் இழந்து, தன் மேல் வைத்திருந்த தேவ திட்டத்தை எல்லாம் இழந்து, தனக்கு இருந்த எல்லா வரங்கள் வல்லமைகள் எல்லாவற்றையும் இழந்து பாழான மனுஷனா இன்றைக்கு வாக்கிங் ஸ்டிக்கை பிடிச்சு கொண்டு தேவ பர்வதத்திற்கு வருகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை கடந்த வருடத்துல உன்னுடைய ஆத்ம பாரத்தை நீ இழந்திருக்கலாம், உன்னுடைய அபிஷேகத்தை நீ இழந்திருக்கலாம், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை இழந்திருக்கலாம், நான் பாழாக்கப்பட்டு போயிட்டேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம். உனக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது. முச்செடியில எழுந்தருடைய தயை உன்மேல இறங்கி வருகிறது, அவருடைய வல்லமை உன்மேல இறங்கி வருகிறது, அவருடைய அபிஷேகம் உன்மேல தூக்கி வருகிறது.
இந்த மோசேயை சந்திக்கிற போது முட்செடியில தேவன் தம்முடைய மகிமையை வைத்து மோசேட்ட பேசுகிறார். மோசே வாக்கிலும் செயலிலும் வல்லவராயிருந்தவர், சகல சாஸ்திரத்திலும் கற்றி தேறினவர் என்று அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் சொல்லுது. ஆனா இன்றைக்கு தேவனை பார்த்து சொல்றார், ஆண்டவரே நான் திக்குவாயோ மந்த நாவும் உள்ளவன், நீ வேற யாரையாவது அனுப்புவதற்கு சித்தமா இருந்தா அவங்களை அனுப்புங்கிறார். கர்த்தர் கோலை போட சொல்றாரு, வாக்கிங் ஸ்டிக்கு போட்ட மாத்திரத்துல அது பாம்பா மாறுது. 80 வயதுல கர்த்தர் மோசேக்கு ஒரு புது பலனை கொடுக்கிறார். அது வரைக்கும் அந்த கோலின் துணையோடு ஓடினவர் இன்றைக்கு கோலை பார்த்துட்டு ஓடுறார். இன்னைக்கு நிறைய நேரம் சபையை விட்டுட்டு ஓடுகிற மக்கள் இருக்கிறாங்க, பரிசுத்தவான்களை விட்டுட்டு ஓடுகிற மக்கள் இருக்கிறாங்க, தேவனை விட்டுட்டு ஓடுகிற மக்கள் இருக்கிறாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க சபையை விட்டுட்டு எங்க ஓடிடுவீங்க? பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் விட்டுட்டு எங்க ஓடிடுவீங்க? வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்கின்ற கர்த்தருடைய சமூகத்தை விட்டு எங்கேயும் ஓட முடியாது. பிரச்சனையை பார்த்து ஓடக்கூடாதுங்க. தேவ வார்த்தையை கேட்டு பிரச்சனைக்கு முடிவை உண்டாக்கி பிரச்சனையின் மேல ஜெயம் எடுத்து ஓட கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு உதவி செய்யும். மோசே பயந்து ஓடின போதுதான் கர்த்தர் சொல்றாரு, ஏப்பா நீ ஓடுற, அதை வாழ புடி. பாம்புங்கிறது உலகத்துல இல்லாத போது இதுக்கு ஒரு ஜீவனை உண்டாக்கி நான் தான் அதை பாம்பாவே வச்சேன். ஆதியாகம புஸ்தகத்துல சிருஷ்டிப்பின் நாட்களை எதுவுமே இல்லை, உண்டாக்கின நான் அதை பிடிக்க கண்ட்ரோல் உள்ள தேவனாய் இருக்கிறேன். இதை வாழ புடியின போது கோலா மாறலைங்க, தேவனுடைய கோலா மாறிட்டது. திரும்பவும் ஆண்டவர் சொல்றார், மோசே உன் கையை, தமிழ் வேதாகமத்தில் சொல்றது மடியில போடுன்னு, ஆனா இந்தி வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்குது, அப்பனே தைனே ஹாத் கோ சாத்தி பர் ரக்கோ, உன் வலது கையை உன் இருதயத்துல வை, எடு. இன்றைக்கு இருதயத்திலிருந்து எடுத்த உடனேயே அது வெண்குஷ்டமாய் இருக்குது. ஒருவேளை நான் போட்டிருக்கிற வஸ்திரத்தை நான் சுத்தமாக்கிடலாம், அல்லது என் வீட்டை நான் சுத்தமாக்கி இருக்கலாம், என் வாகனத்தை சுத்தமாக்கிடலாம். என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துகிற ஒரே ஒருவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கிய கர்த்தர் மாத்திரம்தான். சில பேர் சில நாட்களுக்கு பரிசுத்தமா இருப்பாங்க, சில பேர் சில மாதங்களுக்கு பரிசுத்தமா இருப்பாங்க, சில பேர் சில மணி நேரம் மாத்திரம்தான் பரிசுத்தமா இருப்பாங்க. ஆனா சேனைகளின் கர்த்தர் இரவும் பகலோ பரலோகத்துல பரிசுத்தர் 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 என்று பரிசுத்த கூட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிற அவர்தான் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துகிறவர். மோசேயினுடைய கையை எடுத்து குஷ்டரோகமாயிடுச்சு, திரும்ப இருதயத்துல வைக்க சொல்றார், மறுகையை போல சுத்தமாகிவிட்டது.
இப்பவும் மோசேக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஆண்டவரே, ஜனங்கள் என்ன நம்ப மாட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் ஒரு வாயை ஏற்படுத்துறேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உனக்கு வாயாயிருப்பான். ஆரோனை கர்த்தர் மோசேக்கு வாயா டிக்ளேர் பண்ணிட்டார். அதன் அடிப்படையில மோசே எகிப்து தேசத்துக்கு வர்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குறாரு. வனாந்தரத்துல நடத்தி வருகிற போது எண்ணாகம புஸ்தகத்தில 17வது அதிகாரத்துல எல்லாருமே நாங்கள் ஆசாரியர் ஆகிறோம்னு ஃபைட் பண்றாங்க. இப்ப ஆண்டவரே சொல்றாரு, லேவி கோத்திரத்துல ஆரோனுடைய பெயரை எழுதுங்கிறார். இந்த சாட்சியின் கூடாரத்துல 12 கோத்திரத்து மக்களுடைய கோள்களும் வைக்கப்படுகிறது. லேவி கோத்திரத்து மக்களுடைய கோல்ல ஆரோனுடைய பெயரும் எழுதப்பட்டிருக்குது. பிரச்சனை சில நேரம் எப்படி வரும்னு சொல்ல முடியாதுங்க. இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்களா பிரதர்? பண்ணுவாங்க பிரதர். இவங்கெல்லாமா எனக்கு எதிராக இருப்பாங்க, இருப்பாங்க. இவங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்கன்னா, உங்கள் தலையை நிமிர பண்ணுவதற்கு தேவனால் எழுப்பப்பட்டவர்கள். இதை மறந்து போயிடக்கூடாது. இதைத்தான் லூக்கா 5வது அதிகாரத்துல இயேசு சொல்றாரு, சத்துருக்களை சிநேகியுங்கள். எப்படி சார் சத்துருவா இருக்கிறவங்களை சிநேகிக்க முடியும்னா, அவங்கள சத்துருவா பார்க்கிற வரைக்கும் சிநேகிக்க முடியாது, அவர்கள் சிநேகிதராய் பாருங்க. ஒரு மருத்துவமனைக்கு 9 மாதம் நிற மாத கர்ப்பிணி ஒரு பெண்மணி போறாங்க. வயிற்றுல டெலிவரி மதர் பெயின் வந்துருச்சு. அப்ப மருத்துவச்சி ஒரு பக்கம் வயிற்று அமுத்துறாங்க, டாக்டர் ஒரு பக்கம் வயிற்று அமுத்துறாங்க. Already mother pain. இவங்க அமுத்துகிற மருத்துவச்சியோ நேர்ஸையும் பார்த்து அந்த கர்ப்பவதி இவர்களை ஒரு பெரிய ஒரு சத்துருவை போல பார்ப்பாங்க. ஆனா அந்த குழந்தை வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த குழந்தையை தூக்கிட்டு போவாங்க. டாக்டர் பாருங்க டாக்டர், நேர்ஸ் பாருங்க நேர்ஸ், அவங்க அப்பா மாதிரி இருக்கிறாங்க, அவங்க தாத்தா மாதிரி இருக்கிறாங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இவங்க அமுத்துன அமுத்து அந்த பிள்ளைக்கு மரண வேதனை வந்தது. அதுபோல அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்கள்ல மரண வேதனைப்படுத்துற மாதிரி சில பேர் உங்களை கஷ்டத்துல கொண்டு போயிருக்கலாம். ஆனா இதுல ஒன்று மறந்து போயிடாதீங்க, ஜீவன்களுக்கெல்லாம் அதிபதியாகிய இயேசு உலகத்துல வருவதற்கு, நீங்கள் இயேசுவினிடத்தில் போவதற்கு இந்த உபத்திரவம், இந்த பாடுகள், இந்த சத்துருவை போல வந்த மக்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணி இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்காக நம்ம ஆசீர்வதிக்கணும். இப்ப இந்த 11 கோத்திர மக்களும் லேவி கோத்திரத்துக்கு எதிராக நிற்கிறாங்க. இரவோடு இரவாக ஒரு செடி வளரணுமா இருந்தா கம்சகம் ஒரு 3 மந்த்னாவது தேவைப்படும். அந்த செடி வளருவதற்கு மண்ணு தேவைப்படலாம், தண்ணி தேவைப்படலாம், உரம் தேவைப்படலாம், மிருக ஜீவன்கள் உள்ள வராதபடிக்கு அதற்கு நல்ல காவல் காக்கப்படலாம். இத்தனையும் இருந்துதான் 3 மாசத்துக்கு அப்புறம் ஒரு செடி வரும். ஆனா வேதம் சொல்லுகிறது, தண்ணி கிடையாது, மண்ணு கிடையாது, காவல் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. ஒரு இரவோடு இரவாக துளிர்விட பண்ணி, பூ பூக்க பண்ணி, காய் காய்க்க பண்ணி, வாதுமை பழங்களை உண்டு பண்ணினாராமா. எரேமியா 1:11 சொல்லுகிறது, இவ்விதமாய் கர்த்தருடைய வார்த்தை தீவிரமாய் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிக்கணுமா இருந்தா, ஆரோன் எப்படி மோசேக்கு வாயா மாறினாரோ அதே போல பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவதற்கு நம்முடைய சரீரத்தை இயேசுவினுடைய சன்னதியில டெடிகேட் பண்ணிடணும். ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது, எவர்கள் தேவனுடைய ஆவியில நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். சபைக்கு போனோம், பரிசுத்த ஆவியை பெற்றோம், கையை தட்டணும், அந்நிய பாஷை பேசணும், அது மாத்திரம் ஒரு ஆவிக்குரிய அனுபவம் அல்ல. அது மாத்திரம் அது வேணும். அபிஷேகத்துல கையை தட்டணும், அந்நிய பாஷை பேசணும், கர்த்தருடைய வல்லமையில நம்ம இன்னும் உயிர்ப்பிக்கப்படணும். ஆனா ஆவியினால மாம்சத்தின் கிரிகளை அழித்து ஆவியானவராலே நடத்தப்படணும். பாருங்க, எப்படி ஒரு அண்ணன் போய் தம்பிக்கு வாயா இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதுவும் எப்பேற்பட்ட தம்பி, ஊரை விட்டு ஓடி போன தம்பிக்கு வாயா இருக்க முடியுமா? சரண்டர் பண்ணாருங்க ஆரோனு. அதுதான் ஆரோனை போல அழைக்கப்படாவிடில். இப்ப இந்த நாட்களில நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நடத்தணும். இயேசுவை பரிசுத்த ஆவியானவர் உற்பத்தி பண்ணினாரு. பரிசுத்த ஆவியினால இயேசு பிறந்தாரு. லூக்கா 3வது அதிகாரம் சொல்லுகிறது, ஞானஸ்தானம் எடுத்து கரையேறின போது ஜெபம் பண்றாரு, பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு அவர் மேல வந்து இறங்குறாரு. இவர் என் மேல் நேசகுமாரன், இவர் பிரியமா இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இவர் பரிசுத்த ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு போனார். மாம்சத்தை ஜெயிச்சாரு, உலகத்தை ஜெயிச்சாரு, பிசாசை ஜெயிச்சாரு. தேவதூதர்கள் உபசரிக்க தொடங்கினாங்க. உங்க வாழ்க்கையில இந்த வருடத்துல நீங்க மாம்சத்தை ஜெயிக்க பரிசுத்தாவியானவர் உதவி செய்வார். பிசாசை ஜெயிக்க பரிசுத்தாவியானவர் உதவி செய்வார். உலகத்தை ஜெயிக்க பரிசுத்தாவியானவர் உதவி செய்வார். உங்களுக்கு பரலோகத்திலிருந்து தேவதூதருடைய உபசரிப்பை பரிசுத்தாவியானவர் மூலமா பெற போறீங்க. விசுவாசிங்க.